பிரம்மாண்ட நாயகி, சர்வ மங்கள நாயகியாக விளங்குகிற வாராகி அம்பாள் உலகமெல்லாம் இன்று மகா சக்தி சுரூபமாக விளங்கி கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான சக்தி. இத்தனை காலகட்டமாக கடந்த பல்லாயிரம் ஆண்டுகளாக பேசப்படாமல் இருந்த ஒரு தெய்வத்தை திடீரென பூதாகரமாக கிளப்பி எங்கு பார்த்தாலும் வாராகி வாராகி என்று வழிபாடு செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வாராகி என்பவள் 64 லட்சம் கோடி தேவதைக்கு தலைவியாக விளங்கக்கூடியவள், அகில உலகிற்கும் மகா சக்தி சுரூபியமாக தலைவியாக விளங்கியவள், அன்னை லலிதாம்பிகைக்கு வந்து சேனாதிபதியாக இராணுவ மந்திரியாக விளங்கியவள். இதை கலியுகம் முற்றும் போதுதான் உணர முடியும் என்பதற்காகத்தான் இன்று இந்த கலியுகம் முற்றிக் கொண்டிருக்கிறது. எல்லா பகுதியிலும் வாராகி வழிபாடு கிளம்பிக் கொண்டிருக்கிறது. இந்த